வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஇ என்று சொல்லக்கூடிய ரைட் டு எஜுகேஷன், அனைவருக்கும் கல்வி சட்டத்தின் கீழ் இலவச கட்டாய கல்வி பெறுவது எப்படி, இதுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், இதுக்குண்டான தகுதிகள் என்ன, தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, எங்கு சென்று விண்ணப்பிக்கலாம், குழந்தையின் வயது வரம்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஏழை குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் தனியார் பள்ளியில் அதிக கட்டணம் செலுத்தி படிக்க முடியாத சூழ்நிலை நிலவுவதால் குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இட ஒதுக்கீட்டின் கீழ் படிப்பதற்கான வழிமுறை செய்யப்பட்டதுதான் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்த திட்டத்தின் கீழ் தங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள பள்ளியில் எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை இலவச கட்டாய கல்வி படி வைக்க வைக்கலாம். அதற்கு உங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்குண்டான லிங்கை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. R T E admission dot T N schools dot G O V dot I N. இப்பொழுது வரைக்கும் அந்த லிங்க் ஓப்பன் ஆகவில்லை. கூடிய விரைவில் ஓப்பன் ஆகும். அதாவது ஏப்ரல் மூன்றாவது வாரத்தில் இது ஓப்பன் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் அதிகம். அதே போல் இதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன, யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் கட்டாயம் தேவை. ஃபோட்டோ, குழந்தையோட ஃபோட்டோ வேணும். Aadhaar, ration card, parent or கார்டியனோட ஆதார் அட்டை அல்லது ரேஷன் கார்டு கண்டிப்பாக வேணும். இன்கம் சர்டிஃபிகேட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட் அப்படிங்கிறது, அதாவது வருமானத்தில் பின்தங்கியவர் என்பதுக்காக இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும். அது குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி குரூப் ஸ்பெஷல் கேட்டகரி யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்புரவு தொழிலாளரின் குழந்தைகள், ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவர், டிரான்ஸ்ஜெண்டர், ஊனமுற்ற குழந்தைகள், இவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை அளிக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு எப்போது முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மூன்றாவது வாரத்தில் இருந்து மே மூன்றாவது வாரம் வரை விண்ணப்பிக்கலாம். அதுக்குண்டான அபிஷியல் டேட் இதுவரை வெளியாகவில்லை. அதே போல் இந்த குழந்தைகள், எந்தெந்த குழந்தைகள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், இதுக்குண்டான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஆர்டிஐ அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பள்ளிகள் மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் ஆன்லைனில் போய் விண்ணப்பிக்கும் பொழுது அதுக்குண்டான ஒரு மேப் ஓப்பன் ஆகும். அந்த மேப் மூலம் நீங்கள் அருகாமையில் உள்ள ஸ்கூலை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ அது எப்படி அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அதுக்குண்டான வீடியோவை வந்து நான் கூடிய விரைவில் வெளியிட்டுறேன். அதே கடந்த ஆண்டு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணாங்க, அந்த ஸ்கூலெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணாங்க, அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம்.
மெயினாக வந்து குழந்தையோட வயது வரம்பு எப்படி இருக்க வேண்டும், நிறைய பேர் கேட்ட கேள்விதான். அதாவது எல்கேஜிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னா அவங்க ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்குள் பிறந்த குழந்தைகள் மட்டும்தான் எல்கேஜிக்கு விண்ணப்பிக்க முடியும். அதேபோல் ஒன்றாம் வகுப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும் எனில் அந்த குழந்தை ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு உள்ளே பிறந்திருந்த குழந்தைகள் மட்டும்தான் முதலாம் வகுப்புக்கு விண்ணப்பிக்க முடியும். ஒரு சில பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க, அதாவது எல்கேஜிக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியுமா, யூகேஜிக்கு விண்ணப்பிக்க முடியாதா? கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்டு வரைக்கும் நீங்கள் ஆர்டிஇயில் அப்ளை பண்ண முடியாது. அந்த குழந்தை கேரி ஃபார்வேர்டு மூலமாக ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகும். அதே போல் ஆர்டிஇ வந்து டிரான்ஸ்ஃபர் செய்வதற்குண்டான ஆப்ஷன் இல்லை. நீங்கள் அதே பள்ளியில் மட்டும்தான் படிக்க முடியும். நீங்கள் வேறு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா வேறு ஸ்கூலில் உங்களுக்கு ஆர்டிஇ எலிஜிபிள் கிடையாது. ஸோ இந்த கூடிய விரைவில் இதுக்குண்டான லிங்க் ஓப்பன் ஆக போகுது. அந்த லிங்க் நம்மளுக்கு ஓப்பன் ஆனது நம்ம எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, இந்த ஸ்கூல் லிஸ்டெல்லாம் எப்படி செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டிஇ சம்மந்தமான அனைத்து வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன், நீங்கள் அங்கேருந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஆர்டி என்று சொல்லக்கூடிய கல்வி உரிமை சட்டத்தை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.